தள்ள பார்க்கறாங்க. இதையெல்லாம் பார்த்துத்தான் தேசிய கொள்கை ஏற்றுக்க மாட்டோம்னு ஆணித்தரமாக சொல்றோம். ஆனா இதையெல்லாம் ஏத்துக்கிட்டாதான் தர்மேந்திரா பிரதான் என்ன சொல்லுகிறாரு? அதை ஏத்துக்கிட்டு ஆகணும் என்ன சொல்லுகிறார்? இல்லைன்னா பணம் கிடையாது மறுக்கிறார். 2000 கோடி கிடையாது சொல்லுகிறார். உடனே நான் சொன்னேன், 2000 கோடி நான் 10,000 கோடி தந்தாலும் ஏத்துக்க மாட்டோம் என்று ஸ்ட்ராங்கா நான் சொல்லிட்டேன். அந்த கோபத்துல தான் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மேல கோபப்படுகிறார். நமக்கு ஜனநாயகத்தன்மை இல்லையா, நாகரிகம் இல்லையா? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன்தோன்றிய இனம் நம்முடைய தமிழினம். உலகத்துக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பாட்டை உருவாக்கி கொடுத்துச்சு. அத்தகைய தமிழர்களுக்கு ஜனநாயகம் தெரியாதா, நாகரிகம் தெரியாதா? வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு இது.